தமிழகத்தில் ரூபாய் 1000 பொங்கல் பரிசுக்கான token பணிகள் தொடக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரூபாய் 1000 ரொக்கத் தொகையுடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கியுள்ளது. பெரும்பான்மையான மக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு 2024 பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரொக்க பணம், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்குவதற்கு அறிவித்திருந்தது. அரசு அறிவிப்பின்படி தமிழகத்தில் மொத்தம் 2,19,57,402 ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த பொங்கல் பரிசினை பெற்று பயனடைய முடியும். ஜனவரி 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை token வழங்கும் பணிகள் தொடங்கும் என்று அரசு முன்னதாக அறிவித்திருந்தது. அதன்படி நேற்று கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரடியாக மக்களின் வீடுகளுக்கு சென்று டோக்கன்களை வழங்கியுள்ளனர். டோக்கன்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரம் மற்றும் தேதிகளில் சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளுமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.